ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் karthi police. போட்டித் தேர்வு 15ம் புதிது. போட்டித் தேர்வு 15ம் புதிது. இது யார் எழுதியிருக்காங்கன்னா, முனைவர் ஈரா திருநாவுக்கரசு இ காப்பா திருநாவுக்கரசு ஐபிஎஸ் ஐயா அவர்களை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து நம்மளுக்கு எக்ஸாமுக்கு எப்படி மோட்டிவேஷன் பண்ணணும், எக்ஸாமுக்கு எப்படி நம்ம படிக்கணும், என்னென்ன பண்ணலாம் நம்ம லைஃப்பில் வந்து வெற்றியாளராக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நான் பாதி படிச்சுட்டேன், மீதி வந்து படிக்கணும். அதில் பாதி படித்ததுலேயே ஒரு முக்கியமான டாபிக் வந்து காட்சிப்படுத்துதல். காட்சிப்படுத்துதல் அப்படின்னா அதில் சொல்லியிருக்காங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. உளவியலாளர் ஒருவர் என்ன சொல்கிறாருன்னா, சைக்காட்ரிஸ்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு கணித சமன்பாட்டினை 20 மாணவர்கள்ட்ட கொடுக்குறாங்க. அதில் 10 பேர்கிட்ட வந்து ஒரு அறையில் அந்த 10 பேரையும் விட்டுட்டு, இந்த சமன்பாடு வந்து மிகவும் வந்து கடினமானது, இதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. மீதி 10 பேர்கிட்ட வந்து இந்த சமன்பாடு வந்து மிகவும் சுலபமானது, இதை சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது மிகவும் வந்து சுலபமான அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சால்வ் பண்ணுவாங்க. இங்கே 10 பேரும் வந்து கரெக்டான ஆன்சர் கொண்டு வந்துடுறாங்க. கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த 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 10 பேருமே தவறான ஆன்சரை சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கடினம் என நினைத்து மாணவர்கள் தவறாகவே பதில் எழுதினார் எனவே குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் நாம் முயல்கின்ற செயல்பாட்டினை முதலில் நம் மனக்கண்ணில் எவ்வாறு காட்சிப்படுத்துகிறோமோ அதன்படியே அந்நிகழ்வு நடைபெறுகிறது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு போட்டித் தேர்வில் இது கஷ்டம்பா, நம்ம படிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளால் அதை சக்ஸஸ் வெற்றி காண முடியாதுங்க. இல்லை இது ஈஸி தான், எல்லாரும் படித்து பாஸ் பண்ணுறாங்களே, ஏன் நம்மளால் முடியாது, ஈஸி தான் சொல்லிவிட்டு நம்ம ஒரு படி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு படி எடுத்து வைக்கிறோம்னா அடுத்த படி அப்படியே போயிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாகும். எனவே நாம் எழுதுகின்ற போட்டித் தேர்வினை நல்ல முறையில் எழுதுவது போலவும், அதாவது காட்சிப்படுத்துறது, வெற்றி அவற்றில் வெல்வது போலவும் நமது மனக்கண்ணில் காட்சிப்படுத்துவது போலவும் செயல்படுத்த வேண்டுங்க. அதனை அனுதினமும் நினைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம காட்சிப்படுத்திக்கணும், நம்ம மனசுக்குள்ள வெற்றி நிச்சயம், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காட்சிப்படுத்தணுங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் வந்து 20ஆம் நூற்றாண்டில் நடான் ஹைரன்சிக்கி என்ற சோவியத் யூனியனால் சேர்ந்தவர் கம்யூனிஸ்டுகளால் 13 ஆண்டுகள் சிறைப்பிடிக்கப்பட்டவர். சிறையில் அவர் பலமுறை மனதளவில் தான் சதுரங்கம் விளையாடுவதாக காட்சிப்படுத்தி கொண்டார். மேலும் தான் இந்த உலகின் தலை சிறந்த சதுரங்க வெற்றியாளனை வெற்றி பெறுவதாகவும் பலமுறை உருவகப்படுத்தி கொண்டார். 1986இல் சிறையில் இருந்து வெளிவந்த அவர் 1996இல் அவர் மன உருவகப்படியே உலகின் சதுரங்க வெற்றியாளரான கஸ்பரோவ்ஸ் ஐ என்றவரை வென்றார்.
அவரது வெற்றி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வாழ்வின் பெரும்பகுதி சிறையில் இருந்து ஒருவரால் எப்படி இது சாத்தியமானது என்று வினவிய போது அவர், நான் கஸ்பரோவை 1000 முறை மனதளவில் வென்றிருக்கிறேன் என்பது பதிலளித்தார். அப்போது அவர் சிறையில் இருந்தபடியே நான் அவரை வந்து ஒரு 1000 டைம் வந்து நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், அதனால் நான் அவர்கிட்ட பண்ணும்போது நான் வெற்றி காண்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஆச்சரியப்படுத்திருக்கு. அதுதான் ஒரு போட்டித் தேர்வில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வெற்றி நிச்சயம் சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயங்க. இந்த புக்கில் வந்து ஃபுல்லாக மோட்டிவேஷன் தாங்க. பாதி படிச்சுட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக நீங்கள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு. Thank you friends.